வணக்கம். 3 ஏக்கரா விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறக்கு வந்து 16 அடி வழித்தடங்க. தார் ரோட்லேருந்து 180 மீட்டர் நீளத்துக்கு வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு தடங்க, 16 அடி வழித்தடங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து கரெக்டாக 15 கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இது மட்டும்தான் வந்து விவசாய நிலமாக வச்சுருக்குறாங்க. காடு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் வந்துடுங்க. தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலே உள்ளே வந்து சேர்கிற மாதிரி இருக்குங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லே அவுட்டெல்லாம் போட்டிருக்குறாங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து 180 மீட்டர் நீளத்துக்கு வந்து 16 அடி உள்ள வழித்தடங்க. கூட்டு கிணறுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நாள் கூட்டுங்க. அதாவது சரி கூட்டு வந்துருங்க இந்த பூமிக்குங்க. உங்களுக்கு காடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நிலமாகவும் இருக்கிறனால வந்து உங்களுக்கு கறிக்கோழி பண்ண போகிற அப்படின்னாலும் போட்டுக்கலாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா சுற்றியுமே வந்து தென்னந்தோப்புங்க. மரம் எல்லாமே நல்லா காப்புல இருக்குதுங்க. இந்த பூமி பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. இது வந்து ஊரடி தோட்டமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாயாதுங்க இந்த பூமிக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தாராபுரத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு வந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சொல்கிற விலை வந்து 40 லட்ச ரூபாய்ங்க. நேரில் வந்து பேசிக்கலாங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த பென்சிங் பண்ணிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஅவுட் போட்டிருக்குறாங்க. அது பக்கத்துலேயே வந்து பூமி வந்துருங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டரில் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் விடாலும் நல்லா தண்ணியாக இந்த ஏரியா இல்லைங்க. சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதுதான் கூட்டு கிணறுங்க. வாரத்தில் வந்து 4 நாள் கூட்டுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தாராபுரத்துலேருந்து கரெக்டாக வந்து 15 கிலோமீட்டர் பூமிக்குங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி வந்துடுங்க. தடம் வந்து 16 அடி உள்ள வழித்தடங்க. இந்த பூமி பார்க்க அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.